ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம மூலிகை நாப்கின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ ஸோ அதை எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா துளசி, அதுக்கப்புறம் வந்து ஆலோவேரா, ஸோ இந்த ஹெர்பல்ஸ்லாம் போட்டு தான் நாங்கள் மூலிகை நாப்கினை நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பியோர் காட்டன்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலிகை நாப்கின். ஸோ நாங்கள் வந்து இப்போ பருத்தி பஞ்சில் இருந்து பண்ணக்கூடிய ஒரு மூலிகை நாப்கின். இதில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்றாழை, துளசி இந்த மாதிரி ஹெர்பல்ஸ்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது, நம்மளோட கர்ப்பப்பைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ நான் வந்து எக்ஸலுக்கு வந்து சைஸஸ் வந்து எடுத்து வச்சு கட் பண்ணியிருக்கேன். சென்டரில் நம்ம இந்த ஹெர்பல்ஸ் வந்து போட்டு நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ எல் சைஸ்லேருந்து XXL எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ கட்டிங் வந்து வின்ஸ்க்கு நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பியோர் பருத்தியில் இருந்து பண்ணக்கூடிய ஒரு மூலிகை நாப்கின். இது ஃபுல்லாக ஹேண்ட்மேட் தான், எந்த ஒரு மிஷின்ஸ் வச்சுமே நாங்கள் வந்து பண்ணலை. ஸோ நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து உங்களுக்கு ஹெவினஸ்ஸோ இல்லை உங்களுக்கு இச்சிங்கோ ரேஷஸோ இது மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சூப்பராக ஒரு சாஃப்டாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இச்சிங்கோ ரேஷஸோ எதுவுமே வராத மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஹெவினஸ்ஸே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ உங்கள் கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கெமிக்கல்ஸ் பேட்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மூலிகை நாப்கினை நீங்கள் தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதை எல்லாமே தவிர்த்தது ரொம்ப ரொம்ப நல்லது, கெமிக்கல்ஸ் பேட்ஸஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நம்ம காட்டனோ இல்லை ஹெர்பல்ஸோ வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பியூரான பருத்தி பஞ்சில் இருந்து நாங்கள் வந்து எடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் மூலிகை நாப்கினை நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ்க்குமே நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ கெமிக்கல்ஸ் பேட்ஸில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜெல்ஸ் அண்ட் பிளாஸ்டிக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. கெமிக்கல்ஸ் பேட்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் காட்டனும் அதில் வந்து வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக்காக தான் வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ உங்களை ரீசேல்ஸ் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை ஓன் யூஸ்க்குனாலுமே நீங்கள் வந்துக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் இதை வந்து படுத்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை மூலிகை நாப்கினை வந்து நம்ம வந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணி நம்மளோட ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்கும். இது உங்களுக்கு எந்த ஒரு இச்சிங்கோ ரேஷஸோ எதுவுமே இருக்காது. ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து நல்லதாகவே நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப சாஃப்ட்னஸ் அண்டு வந்து இச்சிங்கோ ரேஷஸோ எதுவுமே இருக்காது. ஸோ நாங்கள் வந்து உங்களோட ப்ராண்ட்லேயே உங்களோட நம்பர்லேயே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பேக்கெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வராது, எல்லாமே பயோடிகிரபிளாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதை ஒரு பிஸ்னஸாக நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போகலாம். சென்டரில் இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன்ஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கற்றாழை இந்த மாதிரி துளசியெல்லாம் வச்சுருக்கோம். இது நீங்கள் பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகணும் இல்லைனா ஓன் யூஸ்க்காகனாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க.